வணக்கம். எனது பெயர் ஆனந்தி கேத்ரின். எனது வயது 49. நான் சிங்கப்பூரில் வசிக்கிறேன். ஆயில் அண்ட் கேஸ் கம்பெனியில் QA இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த சித்தமுதிரை குழுவிற்கு எனது தோழி தீபா அவங்க பேட்ச் 56ல் இருந்தாங்க. அவங்க மூலமாக நான் சேர்ந்தேன். எனக்கு மேமோட வீடியோஸ் நிறைய பார்க்க பிடிக்கும். நான் ட்ராவல் பண்ணுறப்பலேருந்து எப்பொழுதும் அதை பார்த்துட்ருப்பேன். அப்புறம் கிளாஸ்லையும் அவங்க சொன்னது வந்து பிராண முத்திரையை பற்றி அவங்க சொல்லியிருந்தாங்க. கண்ணாடியெல்லாம் கழட்டிடலாம் அப்படின்னு. அப்போ அதுக்காக நான் வந்து லாங் சைட்காக கண்ணாடி போட வேண்டியிருந்தது. அதை வந்து ஒரு நான் தொடர்ந்து பண்ணையில் ஒரு மாதத்தில் ஐ செக்கப் போய் பண்ணி பார்த்தேன். அந்த ஐ செக்கப்பில் பண்ணையில் என்னோடய பாயிண்ட் ரொம்ப கம்மியாக இருந்தது. அதுக்கப்புறம் நான் 48வது நாள் முடிக்கையில் பார்த்தோன்னா நான் இப்போ கண்ணாடியே போட வேண்டிய அவசியம் இல்லாமல் போயிருச்சு. மானிட்டரில் ஒர்க் பண்ணையில் சம்டைம்ஸ் பிளராக தெரியும், லாங் டைம் ஒர்க் பண்ணையில். அப்போ உடனடியாக பிராணமுத்திரை பண்ணையில் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து உடனடியாக தெரியும், நல்ல தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிடும். அனைத்து சித்தமுத்திரை குழுவினர் அனைவருக்கும் என்னோட நன்றிகள்.